Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா மாருதி சுசுகியில் ஆல்டோ கேட்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஆல்டோ கேட்டன் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான். ஓனர் ரெண்டு ஓனர் வரும். பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. பார்க்கிங் சென்சார் வந்துடும். இந்த கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் தொண்ணூற்றி நாலு இருபத்தொன்று முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.